அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புண்ணியலே உனை காண புறப்பட்டு வந்தோம், உன் சந்நிதிக்கு வந்து உன்னை சரணமடைந்தோம். புண்ணியலே உனை காண புறப்பட்டு வந்தோம், உன் சந்நிதிக்கு வந்து உன்னை சரணமடைந்தோம். எண்ணியதை நிறைவேற்றும் ஈஸ்வரி தாயே, எண்ணியதை நிறைவேற்றும் ஈஸ்வரி தாயே, என்றென்றும் எம்மை பாதுகாப்பவள் நீயே, என்றென்றும் எம்மை பாதுகாப்பவள் நீயே. புண்ணியலே உனை காண புறப்பட்டு வந்தோம், சந்நிதிக்கு வந்து உன்னை சரணமடைந்தோம். வண்ணமயில் வாகனனின் அன்னையே, வணங்கியாம் வரவேற்போம் உன்னையே. வண்ணமயில் வாகனனின் அன்னையே, வணங்கியாம் வரவேற்போம் உன்னையே. இன்னல் தவிர் உனக்கிசைப்போம் பண்ணையே, இன்னல் தவிர் உனக்கிசைப்போம் பண்ணையே. இறைவியே நீ ஆற்று எம் அகப்புன்னையே, இறைவியே நீ ஆற்று எம் அகப்புன்னையே. புண்ணியலே உனை காண புறப்பட்டு வந்தோம், உன் சந்நிதிக்கு வந்து உன்னை சரணமடைந்தோம். பண்ணிடுவோம் உனக்கு பூஜையே, நீ பறந்தோடச் செய்திடுவாய் மாசையே. பண்ணிடுவோம் உனக்கு பூஜையே, நீ பறந்தோடச் செய்திடுவாய் மாசையே. உன்னடியில் குடியிருக்க ஆசையே, உன்னடியில் குடியிருக்க ஆசையே, எங்கள் உள்ளங்களை கவரும் மணி ஓசையே, எங்கள் உள்ளங்களை கவரும் கோவில் மணி ஓசையே. புண்ணியலே உனை காண புறப்பட்டு வந்தோம், உன் சந்நிதிக்கு வந்து உன்னை சரணமடைந்தோம். எண்ணியதை நிறைவேற்றும் ஈஸ்வரி தாயே, என்றென்றும் எம்மை பாதுகாப்பவள் நீயே. நன்றி, வணக்கம்.